எட்டு திக்கும் உரைக்கச் சொல்லும் உங்கள் எழுத்தாணி செய்திகள்.
கடந்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு பல்லடம் சாலை செம்மிபாளையம் பகுதியில இருந்து மேட்டுப்பாளையம் சாலை காரமடைக்கு பக்கத்துல மத்தம்பாளையம் பிரிவு வரைக்கும் இடையில் இருக்கக்கூடிய பல்வேறு சாலைகளிலே ஒரு மஞ்சள் கலர்ல மார்க் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னத்தினால அது பண்ணியிருக்கிறான்னு தெரியாம விசாரித்த போது அந்த பகுதி வழியாக நெடுஞ்சாலைத்துறை மூலமாக சாலை புதிதாக போடப்படுவதாக சொன்னார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை விசாரித்த போது அப்படி ஒரு திட்டமே இல்லை என்கிறார்கள். ஆனா யார் வந்து அந்த மார்க் போட்டாங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபதிலிருந்து நூத்தி ஐம்பது மீட்டர் அகலம் வரை எடுப்பதாக மார்க்கு குறியீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அதற்காக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அதுக்கு உண்டான விளக்கத்தை கேட்பதற்காக அந்த பகுதியிலே பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகள் அத்தனை பேரும் இங்க வந்திருக்கின்றோம் இங்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவங்களும் இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை விசாரித்த போதும் எங்களுக்கு தெரியாது, அப்ப யாரு குறியீடு செய்தார்கள் என்பது தெரியாது என்கின்ற பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். இருப்பினும் கூட இன்று மாலைக்குள்ளாக அதை விசாரித்து யார் குறியீடு செய்தார்கள் என்பதையும் எதற்காக செய்தார்கள் என்பதையும் தெளிவாக சொல்லுவதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுக்கு அந்த பகுதியிலே அந்த பகுதி வழியாக சாலை விரிவாக்கம், புதிய சாலை அமைப்பது என்பது மிகப்பெரிய பாதிப்பை அனைத்து சிறு விவசாயிகளினுடைய அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கிறது.
வாழ்வாதாரம் பிரச்சனை.
அதனால தயவு செய்து அப்படி ஒரு திட்டம் ஏதாவது இருந்தாலும் கூட அதை உடனடியாக கைவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த பகுதியிலே சாலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே இருக்கக்கூடிய சாலைகளை விரிவாக்கம் செய்தாலேயே போக்குவரத்துக்கு மிகவும் சௌரியமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது கூட விரிவாக்கம் பண்ணியிருக்கிறார்கள். இன்னும் கூட தேவைப்பட்டால் அந்த சைடில் இருக்கக்கூடிய இடங்களை எடுத்து கூட பண்ணுவதற்கு நாங்களும் முழு ஒத்துழைப்பு தருகின்றோம்.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஆனா முழுமையாக ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா வைத்து அதைத்தான் தன்னுடைய வாழ்வாதாரமாக தலைமுறை தலைமுறையாக ஏழை விவசாயிகள் பாதுகாத்து வந்த சொத்தை இன்றைக்கு அரசாங்க அரசாங்கம் செய்கிறதோ மற்றவர்கள் செய்கிறாளோ தெரியாது, அவங்க அபகரிக்கக்கூடிய வகையில இது செய்வதை நான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தனியார் நிறுவனங்கள் மூலமாக இதை இந்த அளவீட்டு பணி நடப்பதாகவும் கூட சிலர் சொல்கிறார்கள். யார் செய்தாலும் நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை.
கடுமையாக போராடி தடுப்போம்.
இது எங்களுடைய தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்து வந்த சொத்தை மீண்டும் நாங்கள் பாதுகாப்பதற்காக எந்த தியாகமும் செய்ய தயாராக ஒவ்வொரு விவசாயியும் இருக்கின்றோம்.
கடுமையாக போராடி தடுப்போம் தடுப்போம். வாழ்வாதாரம்
அதனால தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு தவறான திட்டங்கள் மூலமாக ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையிலே எந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தாலும் கூட அதற்கு நாங்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பதோடு அனைத்து வகைகளையும் போராட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்வோம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போராட்டம்.